இப்போ நம்ம வந்து எப்படி PhonePe வழியாக எலக்ட்ரிசிட்டி பில்லை பே பண்றது சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நீங்க வந்து PhonePe open பண்ணிக்கோங்க. PhonePe open பண்ணிட்டு இப்போ இந்த பேஜ்ல வந்து பாருங்க ரீசார்ஜ் அண்ட் பில்ஸ்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ இதுல வந்து பாருங்க எலக்ட்ரிசிட்டி பில் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இப்போ குண்டு பல்பு அந்த ஆப்ஷன் இதுல இல்லை அப்படின்னா அதுல மோர் சொல்லிட்டு இருக்கு பாருங்க. மோர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. இப்போ நான் வந்து மோர் ஆப்ஷனை கிளிக் பண்றேன். இப்போ நீங்க மோர் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீசார்ஜ் அண்ட் பில்ஸ்னு சொல்லிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் இந்த பேஜ் வந்துடும். இப்போ நீங்க இந்த பேஜ் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூட்டிலிட்டிஸ் சொல்லிட்டு கேட்டகரி வந்து இருக்கும். யூட்டிலிட்டிஸ் அப்படின்ற அந்த கேட்டகரியில தான் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி அப்படின்ற ஆப்ஷன் வந்திருக்கும். கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இங்க வந்து பாருங்க, இங்க வந்து குண்டு பல்ப் ஐக்கான் இருக்கு பாருங்க, எலக்ட்ரிசிட்டி சொல்லிட்டு இதை வந்து கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணி அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து எலக்ட்ரிசிட்டிக்கான இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆயிடும். இப்போ இந்த பேஜ்ல வந்து பாருங்க உங்களுக்கான எலக்ட்ரிசிட்டி ப்ரொவைடரை வந்து நீங்க வந்து செலக்ட் பண்ணணும். அதாவது நீங்க வந்து என்ன எலக்ட்ரிசிட்டியில நீங்க வந்து பே பண்ணணும்னு சொல்லிட்டு, அதாவது தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டியா இல்லை என்ன எலக்ட்ரிசிட்டி சொல்லிட்டு ப்ரொவைடரை நீங்க வந்து செலக்ட் பண்ணணும். இதுல வந்து பாருங்க தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி சொல்லிட்டு இதுல வந்து இருக்கு. பட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த இடத்துல ஷோ ஆகல அப்படின்னா மேல சர்ச் பாக்ஸ்ல டிஎன்இபின்னு சொல்லிட்டு நீங்க வந்து டைப் பண்ணி அப்படின்னா இப்போ அது வந்து கீழே வந்து வந்துரும். இப்போ நீங்க வந்து டைரக்டா கிளிக் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு கீழே ஷோ ஆகல அப்படின்னா இது போல டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க வந்து டிஎன்இபின்னு சொல்லிட்டு டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து வந்துரும். இப்போ நீங்க அதை கிளிக் பண்ணும்போது நெக்ஸ்ட் உங்களுக்கு அடுத்து இந்த பேஜ் வந்துரும் எலக்ட்ரிசிட்டி சொல்லிட்டு. இப்போ இதுல வந்து பாருங்க Consumer Number வந்து கேட்பாங்க. உங்களுடைய Consumer Number மின் இணைப்பு எண்ணை வந்து சரியா என்டர் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்ல வந்து ரீஜன் கோடு என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் தொடர்ச்சியா நம்பர் வந்து என்டர் பண்ணணும். உங்களுடைய நம்பர் வந்து சரியா என்டர் பண்ணிட்டு கீழே பாட்டம்ல இருக்கக்கூடிய கன்ஃபார்ம் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து கன்ஃபார்ம் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்க கன்ஃபார்ம் கிளிக் பண்ணி அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பாருங்க உங்களுக்கு இது போல ப்ராசஸிங் ஆகி உங்களுக்கு வந்து அடுத்து இந்த பேஜ் வந்துரும். இப்போ இந்த பேஜ்ல வந்து பாருங்க இப்போ உங்களுடைய பில் எவ்வளோன்னு சொல்லிட்டு ஷோ பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறம் கன்சியூமர் டீடைல்ஸ் வந்து ஷோ பண்ணிருப்பாங்க. அதாவது எலக்ட்ரிசிட்டி யாருடைய நேம்ல இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா டீடைலும் ஷோ பண்ணிருப்பாங்க. இப்போ வந்து பாருங்க எனக்கு வந்து பில் வந்து ஓவர் டியூ வந்து ஆயிடுச்சு. அதாவது ஒரு நாள் தான் ஓவர் டியூ வந்து ஆயிருக்கு. ஒரு நாள் ஓவர் டியூ ஆனதுக்கே வந்து பாருங்க எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தான் வந்து வந்திருக்கு. இப்போ வந்து பாருங்க நான் வந்து நார்மலாக கட்டியிருந்தா ஒன் டூ நைன் ருபீஸ், அதாவது நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபா அந்த பேமெண்ட் தான் வந்து கட்டியிருக்கணும். இப்போ வந்து பாருங்க ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே வந்து எக்ஸ்ட்ரா கட்டுற மாதிரி ஆயிடுச்சு ஒரு நாளுக்கு. அதனால வந்து பாருங்க நீங்க வந்து எப்பவுமே எலக்ட்ரிசிட்டி பில்லை வந்து கட்டாமல் விட்டுறாதீங்க. கரெக்டான டைம்ல நீங்க வந்து கட்டிடுங்க. இல்லைனா எக்ஸ்ட்ரா நீங்க பே பண்ணி நீங்க கட்டுற மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் இது போல உங்களுடைய கன்சியூமர் டீடைலாக இருக்கட்டும், பில் டீடைலாக இருக்கட்டும் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க இதுல ஒரு ஒரு செக் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க ஆட்டோ பேக்காக. இது ஆட்டோ பே வந்து நீங்கள் எனபிள் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்த மாதம் உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி பில் வரும்போதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எலக்ட்ரிசிட்டிக்கு வந்து பே ஆகிடும். அது போல நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மிஸ் பண்ண மாட்டீங்க. எப்பவுமே கரெக்டாக வந்து பில் வரும்போதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா பே ஆகிடும். நீங்கள் வந்து இந்த ஆட்டோ பே ஃபீச்சரை நீங்கள் வந்து எனபிள் பண்ணோம் அப்படின்னா அந்த செக் பாக்ஸில் டிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து எனபிள் பண்ணல, அதனால செக் பாக்ஸில் டிக் பண்ணல. நான் டேரெக்டாக ப்ரொசீட் டு பே அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நான் வந்து ப்ரொசீட் டு பே அப்படின்றத கிளிக் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் ப்ரொசீட் டு பேவை கிளிக் பண்ணும்போது நெக்ஸ்ட் உங்களுடைய PhonePeல ஆட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பேங்க் டீடைல்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். நீங்கள் எதன் வழியாக நீங்கள் வந்து பே பண்ண போறீங்களோ இப்போ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து பே அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பே வந்து கிளிக் பண்ணுறேன். இப்போ பே கிளிக் பண்ணும்போது வந்து பாருங்க நெக்ஸ்ட் யூபிஐ பின் வந்து கேட்கும். இப்போ நீங்கள் செலக்ட் பண்ண அந்த பேங்க் அக்கௌண்ட்க்கான யூபிஐ பின் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு பே அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. பே கிளிக் பண்ணி அப்படின்னா இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாருங்க பெய்டு வந்து ஆயிடும். இப்போ வந்து பாருங்க பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் சொல்லிட்டு வருது பாருங்க. இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பே வந்து ஆயிடுச்சு. எலக்ட்ரிசிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பே ஆயிடுச்சு. இது போல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக PhonePe பயன்படுத்தி நீங்கள் வந்து குயிக் டைமில் வந்து கரண்ட் பில்லை உங்களால் கட்டிக்க முடியும், எலக்ட்ரிசிட்டி பில்லை உங்களால் கட்டிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் அந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. Thank you friends.